அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது வித்ர் தொழுகையை பற்றிய விரிவான விளக்கங்கள். அதாவது தஹஜ்ஜத் தொழுகையை பற்றிய ஒரு பதிவு ஏற்கனவே நான் பதிவிட்டிருந்தேன். அதனால் வித்ர் தொழுகையை பற்றிய பல கேள்விகள் கேட்கப்பட்டன. இதனால் இப்பதிவானது இன்றைய தினம் பதிவிடப்படுகின்றது. தஹஜ்ஜத் தொழுகை பற்றி போடப்பட்ட அந்த வீடியோவின் லிங்கினை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன். தேவையானவர்கள் பார்வையிடுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் குர்ஆன் மற்றும் ஹதீஸின் அடிப்படையில் வித்ர் தொழுகையை நாம் எவ்வாறு சரியாக தொழ வேண்டும் என்பதனை விரிவாக பார்க்க இருக்கின்றோம். முதலில் வித்ர் தொழுகை என்பது ஒற்றைப்படை தொழுகை என்று அர்த்தம். அதாவது ஒன்று, மூன்று, ஐந்து என்று ஒற்றைப்படையாக இந்த ரக்காத்துகளில் தொழுவதனால் இதற்கு வித்ர் தொழுகை என்று பெயர் வந்துள்ளது. அதாவது இஷாவுடைய தொழுகைக்கு பின் ஃபஜ்ருக்கு அதான் கூறுவதற்கு முன்னே வரைக்கும் அதற்கு இடைப்பட்ட நேரத்தில் தொழக்கூடிய இந்த தொழுகையைத்தான் வித்ர் தொழுகை என்று கூறுகிறோம். இந்த ஒற்றைப்படை தொழுகையானது ஃபர்ல், அதாவது கடமையான தொழுகையாக இல்லாமல் இருந்தாலும் வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னாவாக உள்ளது. இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், கடமையான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை இரவில் தொழும் தொழுகை ஆகும். இது முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. இவ்வாறாக முதலாவதாக வித்ர் தொழுகையை எப்போது தொழ வேண்டும் எனும் கேள்விக்கு வரும்போது இஷா தொழுகைக்கு பின் ஃபஜ்ருடைய பாங்கு சொல்லும் வரைக்கும் இந்த வித்ர் தொழுகையை தொழுகலாம். இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகையை முடித்ததிலிருந்து ஃபஜ்ர் வரையிலுள்ள இடைப்பட்ட நேரத்தில் பதினோரு ரக்காத்துகள் தொழுவார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வித்ர் தொழுகையை இரவுடைய ஆரம்ப பகுதியிலும் இரவுடைய நடுப்பகுதியிலும் அதனுடைய கடைசி பகுதியிலும் தஹஜ்ஜத் நேரத்தில் கூட இந்த வித்ர் தொழுகையை தொழுதுள்ளார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. எமக்கு எது இலகுவானதோ அப்போது நாம் இந்த வித்ர் தொழுகையை தொழுது கொள்ளலாம். உதாரணமாக ஒருவருக்கு தஹஜ்ஜத்தில் நான் எழுவேன் என்று நம்பிக்கை இருந்தது என்றால் ஒவ்வொரு தஹஜ்ஜத் தொழுகைக்கும் முன்னே வித்ர் தொழுது கொள்வது சிறந்ததாக உள்ளது.
அப்படி ஒரு நபருக்கு தஹஜ்ஜத்துக்கு எழ முடியாது, ஃபஜ்ருக்குத்தான் எழுவோம் என்று தெரிந்தால் அவர்கள் இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு இந்த வித்ர் தொழுகையை தொழுது கொள்வது சிறந்ததாகும். இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் யார் இரவின் இறுதியில் எழ முடியாது என அஞ்சுகிறாரோ அவர் வித்ர் தொழுதுவிட்டு பிறகு உறங்கட்டும். இரவில் தம்மால் எழ முடியும் என உறுதியாக நம்புகின்றவர் அதன் இறுதியில் வித்ர் தொழுது கொள்ளட்டும். ஏனெனில் இரவின் இறுதி நேரத்தில் குர்ஆன் ஓதும் போது வானவர்கள் பங்கேற்கின்றனர். இதுவே சிறந்ததாகும். இது முஸ்லீம் ஹதீஸ் கிரந்தத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஓராவது ஹதீஸாக பதிவிடப்படுகின்றது. அதாவது இந்த ஹதீஸின் மூலம் வித்தர் தொழுகைக்கான சிறந்த நேரம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவது ஃபஜ்ருடைய பாங்கிற்கு முன் தொழக்கூடிய அந்த நேரத்தில் தான். அடுத்ததாக எந்த தொழுகையை முதலில் நிறைவேற்ற வேண்டும்? தஹஜ்ஜத் தொழுகையா அல்லது வித்ர் தொழுகையா? இதனை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரவுகளின் கடைசி தொழுகையாக வித்ரை ஆக்கிக் கொள்ளுங்கள். இது புகாரி ஹதீஸ் கிரந்தத்தில் தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாவது ஹதீஸாக பதிவிடப்படுகின்றது. சிலர் இந்த தொழுகையை பற்றி தவறாக எண்ணுகின்றனர். அதாவது தஹஜ்ஜத் தொழுகையோ அல்லது வித்ர் தொழுகையோ தூங்கி எழுந்து தான் தொழ வேண்டும் என்று. வித்ர் தொழுகைக்கு பிறகு வேறு எந்த தொழுகையையும் நாம் தொழக்கூடாது என்று கூறுகின்றனர். இதற்கு ஆதாரம் உள்ளதா? இல்லை. உதாரணமாக ஒரு மனிதர் இஷாவுடைய பாங்கு சொல்லப்பட்டதன் பின் வித்தர் தொழுகிறார். அதன் பிறகு அவர் எழுந்து தஹஜ்ஜத் தொழுகையை தொழுகலாம். இவ்வாறு நாம் தஹஜ்ஜத் தொழுகையை தூங்கி எழுந்து தான் தொழ வேண்டும் என்று ஒரு ஆதாரமும் இல்லை. அதே போல இன்னும் சிலர் இஷாவுக்கு பிறகு வித்தர் தொழுகாமல் தஹஜ்ஜத்துடைய தொழுகையில் தொழலாம் என்று நினைக்கின்றார்கள். இப்போது அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் தஹஜ்ஜத் தொழுகையை தொழுதுவிட்டு இறுதி தொழுகையை வித்திராக தொழுது கொள்ளலாம். ஆனால் வித்திருக்கு பின் எதுவுமே தொழக்கூடாது என்றால் நிச்சயமாக அப்படி இல்லை. நீங்கள் தஹஜ்ஜத் தொழுதுவிட்டு வித்தர் தொழுகலாம், வித்தர் தொழுதுவிட்டு தஹஜ்ஜத்தை தொழுகலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ள முறை என்னவென்றால், நீங்கள் இறுதி தொழுகையாக வித்திரையாக்கிக் கொள்ளுங்கள் என்று. ஆனால் நிறைய பேர் வித்தர் தொழுகையின் பின் எந்த ஒரு தொழுகையையும் தொழக்கூடாது எனும் தவறான எண்ணத்தில் உள்ளனர். இதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இதையொட்டிய ஒரு ஹதீஸை பார்த்தால் முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ள ஒரு ஹதீஸ் இது ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நாலாவது ஹதீஸாக பதிவிடப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்தர் தொழுகைக்கு பின்பும் தொழுதுள்ளார்கள். அடுத்ததாக வித்தர் தொழுகையை எத்தனை ரக்காத்துகள் தொழ வேண்டும்?
இவ்வாறான ஒரு கேள்விக்கு நாம் வரும்போது வித்ர் என்பது ஒரு ஒற்றைப்படை தொழுகை. அதனால் இந்த தொழுகையை நாம் ஒற்றைப்படையில் தான் தொழ வேண்டும். உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்ர் தொழுகையை ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இப்படியான ஒற்றைப்படையில் தான் தொழுதுள்ளார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வித்ர் தொழுகை அவசியமானதாகும். யார் நாடுகிறாரோ அவர் ஐந்து ரக்காத் வித்ர் தொழட்டும். யார் நாடுகிறாரோ அவர் மூன்று ரக்காத் வித்ர் தொழட்டும். யார் நாடுகிறாரோ அவர் ஒரு ரக்காத் வித்ர் தொழட்டும். இவ் ஹதீஸானது இப்னு மாஜா ஹதீஸ் கிரந்தத்தில் ஆயிரத்தி நூற்றி எண்பதாவது ஹதீஸாக பதிவிடப்படுகின்றது. அதாவது வித்ர் தொழுகை குறைந்தது ஒரு ரக்காத்திலிருந்து பதினோரு ரக்காத் வரைக்கும் நபி அவர்கள் தொழுதுள்ளார்கள். இன்ஷா அல்லாஹ் எம்மால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தொழுது கொள்ளலாம். அடுத்ததாக வித்ர் தொழுகையில் எந்த எந்த சூறாக்களை ஓத வேண்டும். இவ்வாறாக நாம் தொழுகையில் ஓதக்கூடிய சூறாக்களை பொறுத்தவரையில் எந்த சூறா மனனமாக சரியான முறையில் தெரியுமோ அந்த சூறாக்களை ஓதி தொழுவது சிறந்தது. இந்த சூறா ஓதினால்தான் இந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த சூறாவை ஓதினால் இந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அல்லாஹுவோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ எந்த இடத்திலும் கூறவில்லை. அதனால் நமக்கு தெரிந்த விருப்பமான சூறாக்களை ஓதி தொழுது கொள்ளலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறை எனும் போது அவர்கள் ஓதிய சூறாக்களை நாமும் ஓதுவதினால் நன்மைகள் நமக்கு வந்து சேரும். அதாவது சுன்னாவை பின்பற்றிய நன்மை நமக்கு வந்து சேரும். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றைப்படை வித்தர் தொழுகையில் இந்த இந்த சூறாக்களை ஓதியுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்தர் தொழுகையின் மூன்று ரக்காத்தில் முதலாவது ரக்காத்தில் சப்பி ஹிஸ்ம ரப்பிக்கல் அஹ்லா எனும் சூறாவும், இரண்டாவது ரக்காத்தில் குல்யா ஐயுஹல் காஃபிரூன் எனும் சூறாவையும், மூன்றாவது ரக்காத்தில் குல்ஹு அல்லாஹு அஹத் எனும் சூறாவையும் ஓதுவார்கள். இந்த ஹதீஸானது திர்மிதி ஹதீஸ் கிரந்தத்தில் நானூற்றி இருபத்தி நான்காவது ஹதீஸாக பதிவிடப்படுகின்றது. அடுத்ததாக வித்தர் தொழுகையில் குனூத் கட்டாயம் ஓத வேண்டுமா என்ற கேள்விக்கு நாம் வரும்போது குனூத் என்று சொல்லப்படக்கூடிய இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேரனான ஹசன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்களே தவிர வித்தர் தொழுகையில் குனூத் நபி அவர்கள் ஓதியதோ நம்மை ஓதச் சொல்லியோ எந்த ஒரு சஹீஹான ஆதாரமும் கிடையாது. ஆனால் ஒரு சில மார்க்க அறிஞர்கள் குனூத் ஓதுவது கட்டாயம் இல்லை என்று கூறுகின்றனர். இன்னும் ஒரு சிலர் குனூத் துவாவை விட்டுவிட்டு ஓதலாம் என்று கூறுகின்றார்கள்.
ஆகவே இந்த இரண்டு விடயங்களில் எது நபி வழியோ அதை நாம் பின்பற்றிக் கொள்ளலாம். ஆனால் புகாரி ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்படும் ஒரு ஹதீஸின்படி இந்த ஹதீஸானது ஆயிரத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவிடப்படுகின்றது. மேலும் இதே ஹதீஸானது முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்தில் எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டாவது ஹதீஸாகவும் இடம்பெறுவது என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களில் வித்ர் தொழுகையில் குனூத் ஓதியதற்கான தகவல்கள் உள்ளன. ஆனால் அது நிரந்தரமான கட்டாய அம்சமாக இருக்கவில்லை. இவ்வாறாக இமாம் அபூ ஹனீஃபா அவர்களின் மதுஹபில் வித்ரில் குனூத் ஓதுவதனை வாஜிபாக கருதுகின்றனர். மேலும் இமாம் ஷாஃபி மற்றும் இமாம் அஹ்மத் அவர்களின் மதுஹபில் இது சுன்னத்தான விடயம் மட்டுமே. அத்தோடு இமாம் மாலிக் அவர்களின் மதுஹபில் வித்ரில் குனூத் இல்லை. ஆகவே எது சரியென்று உள்ளதோ அதை பின்பற்றிக் கொள்ளுங்கள். அடுத்ததாக வித்ர் தொழுகையை எங்கே தொழுவது சிறந்தது? இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்களே, உபரியான தொழுகைகளை உங்கள் வீடுகளிலேயே தொழுது கொள்ளுங்கள். ஒரு மனிதர் தம் வீட்டில் தொழும் தொழுகையே தொழுகைகளில் சிறந்ததாகும், ஆனால் கடமையாக்கப்பட்ட தொழுகையை தவிர. இந்த ஹதீஸானது புகாரி ஹதீஸ் கிரந்தத்தில் எழுநூற்றி முப்பத்தி ஓராவது ஹதீஸாக பதிவிடப்படுகின்றது. அடுத்ததாக மஹ்ரிப் தொழுகையை தொழுவது போல் வித்தர் தொழுகையை தொழுக வேண்டுமா அல்லது கூடாதா? இவ்வாறான ஒரு கேள்விக்கு வரும்போது முதலில் மஹ்ரிபுடைய தொழுகை முறையை பார்த்தால், மஹ்ரிப் தொழுகையில் இரண்டாவது ரக்காத்தில் அத்தஹியாத்தில் அமர்ந்து அத்தஹியாத் ஓதி சலாம் கொடுக்காமல் மூன்றாவது ரக்காத்தை தொழுதுவிட்டு அத்தஹியாத் ஓதி சலாம் கொடுப்பது மஹ்ரிப் தொழுகையாகும். ஆனால் இவ்வாறா வித்தர் தொழுகையை தொழ வேண்டும் என்றால் இவ்வாறு வித்தர் தொழுகையை தொழக்கூடாது. இவ்வாறு நாம் அனைவரும் வித்தர் தொழுகையை மூன்று ரக்காத்துகள் தான் தொழுவோம். அப்படியாக நாம் மூன்று ரக்காத்துகள் தொழும் போது நபி அவர்கள் இந்த இரண்டு முறைப்படி தொழுதுள்ளார்கள். முதலாவது முறை மூன்று ரக்காத்தையும் சேர்த்து மூன்றாவது ரக்காத்தில் மட்டும் அமர்ந்து சலாம் கூறி முடிப்பது. அதாவது முதல் ரக்காத்தில் தக்பீர் கட்டி சூரா ஃபாத்திஹாவை ஓதி அதன் பிறகு சப்பி இஸ்ம ரப்பிக்கல் அஹ்லா எனும் சூராவையும், இரண்டாவது ரக்காத்தில் ஃபாத்திஹா சூராவுக்கு பிறகு குல்யா அய்யுஹல் காஃபிரூன் எனும் சூராவையும் ஓதிவிட்டு பிறகு ருக்கு செய்து பிறகு சஜிதா செய்து அத்தஹியாத்தில் அமராமல் அவ்வாறே மூன்றாவது ரக்காத்துக்கு எழுந்து ஃபாத்திஹா சூரா ஓதி அதன் பிறகு குல்ஹு அல்லாஹு அஹத் சூராவை ஓதிக்கொள்ள வேண்டும். பிறகு ருக்கு செய்து ருக்குவிலிருந்து எழுந்து குனூத் ஓதுவது என்றால் ஓதிக்கொள்ளலாம். இவ்வாறு குனூத் துஆவை ருக்கு செய்யும் முன்பும் ஓதலாம், ருக்குவிற்கு பின்பும் நாம் ஓதிக்கொள்ளலாம். பிறகு சஜிதா செய்து அத்தஹியாத்தில் அமர்ந்து சலாம் கூறி தொழுகையை முடிக்க வேண்டும். இது முதலாவது முறை. இரண்டாவது முறை இரண்டு ரக்காத்தை தனியாகவும் ஒரு ரக்காத்தை தனியாகவும் தொழுவது. அதாவது இரண்டு ரக்காத் தொழுது சலாம் கூறி முடித்துவிட்டு பிறகு ஒரு ரக்காத்தை தனியாக தொழ வேண்டும். அந்த ஒரு ரக்காத்தை முதலாவது முறையில் மூன்றாவது ரக்காத் எவ்வாறு தொழுதோமோ அவ்வாறு தொழுது கொள்ள வேண்டும். இந்த இரண்டு முறைகளில் இரண்டாவது முறையில் தொழுவது தான் சிறந்ததாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முறைப்படிதான் அதிகமாக தொழுதுள்ளார்கள். ஆனால் இந்த இரண்டு முறைப்படியும் இல்லாமல் இரண்டாம் ரக்காத்தில் அத்தஹியாத்தில் அமர்ந்து சலாம் கொடுக்காமல் மூன்றாம் ரக்காத்துக்காக எழுந்து மஹரிபை தொழுதது போல் தொழுவது கூடாது. இதனை பற்றிய ஒரு ஹதீஸை பார்த்தால், மூன்று ரக்காத்துகள் வித்ர் தொழுதால் மஹரிபை போல் தொழாதீர்கள். ஆதாரம் பைஹகி. அடுத்ததாக வித்ர் தொழுகைக்கு பின் நாம் ஓத வேண்டிய ஒரு முக்கியமான திக்ர் உள்ளது. அது என்ன திக்ர் என்றால், சுபுஹான மலிக்குல் குத்தூஸ், சுபுஹான மலிக்குல் குத்தூஸ், சுபுஹான மலிக்குல் குத்தூஸ். இதனுடைய பொருள் புனிதமான அரசன் அல்லாஹ் தூய்மையானவன். இவ்வாறாக நாம் மூன்று முறை சொல்வது. இன்ஷா அல்லாஹ் வித்ர் தொழுகையை தொழுது கொள்வோம். இப்போது நாம் என்னிடம் கேட்கப்பட்ட சில கேள்விகளுக்கான பதிலை கூறுகிறேன். தஹஜ்ஜத் தொழுகையில் ஒவ்வொரு இரண்டு ரக்காத்துக்கும் தனித்தனியே நியத்து செய்ய வேண்டுமா, இல்லை ஆரம்பத்தில் மட்டும் மொத்தமாக சேர்த்து நியத்து வைக்க வேண்டுமா எனும் கேள்விக்கு வரும்போது, தஹஜ்ஜத் தொழுகையில் ஒவ்வொரு ரக்காத்திலும் தனித்தனியாக நியத்து செய்ய வேண்டும். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இஷா தொழுகைக்கு பின் இரவில் தொழுகை இரண்டிரண்டாக செய்யப்பட வேண்டும். இது புகாரி மற்றும் முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. நான் தஹஜ்ஜத் நஃபீல் அல்லாஹ்வுக்காக இரண்டு ரக்காத் தொழுகிறேன் என்று நியத்து வையுங்கள். அடுத்ததாக தஹஜ்ஜத் தொழுகையில் மற்றைய தொழுகையில் சுஜூதில் ருக்கூவில் மூன்று முறை கூறும் துஆவை தஹஜ்ஜத்தில் அதிகமாக கூறலாமா? மூன்று முறை கூறுவது வழக்கமானது, அதிகமாக கூறலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட நேரம் துஆ செய்துள்ளார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மனிதன் ருக்கூவில் இருக்கும் போது சுபுஹான ரப்பியல் அலீம், அதாவது மகத்துவம் மிக்க எனது இறைவன் மிக பரிசுத்தமானவன் என்று கூறட்டும். சுஜூதில் இருக்கும் போது சுபுஹான ரப்பியல் அஹ்லா, உயர்வான என் இறைவன் பரிசுத்தமானவன் என்று கூறட்டும். ஏனெனில் நீங்கள் இந்த நிலையில் இருக்கும் போது தான் அதிகமாக துஆ செய்ய உகந்த தருணம்.
ஆதாரம் முஸ்லிம். ஆகவே சாதாரண தொழுகையில் மூன்று முறை கூறுவது போதுமானது. தஹஜ்ஜத் நேரத்தில் நீண்ட நேரம் துஆ செய்யலாம். அடுத்ததாக தஹஜ்ஜத் தொழுகை நேரம் மூன்று இருபதுக்கு தொழுது கொள்ள வேண்டுமா எனும் ஒரு கேள்வி. நான் எனது வீடியோவில் தஹஜ்ஜத் நேரம் ஃபஜ்ர் தொழுகைக்கு மூன்று மணித்தியாலம் இருபது நிமிடங்களுக்கு முன் ஆரம்பித்துவிடும் என்று கூறினேன். நேரம் குறிப்பிடவில்லை. அது மஹ்ரிப் மற்றும் ஃபஜ்ர் நேரங்களை பொறுத்து அமையும். அடுத்து தஹஜ்ஜத் தொழுகை சுன்னத் தொழுகை இல்லை, அது நஃபீல் தொழுகை என்று கூறியதற்கு அதற்கு என்ன வித்தியாசம் உள்ளது என்று கேட்டுள்ளார்கள். தஹஜ்ஜத் தொழுகை என்பது நஃபீல் தொழுகை தான். ஆனால் இது பரிந்துரைக்கப்பட்ட நஃபீல் தொழுகை, இது சுன்னத் தொழுகை கிடையாது. ஏனெனில் கட்டாயமான சுன்னத் தொழுகைகள் தினசரி தொழுகைகளுடன் இணைந்தவை. ஆனால் தஹஜ்ஜத் தொழுகை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து இதை செய்திருக்கின்றார்கள் மற்றும் எங்களுக்கும் அதிகமாக பரிந்துரைத்துள்ளார்கள். இயலுமான அளவு நான் பதிலை தந்துள்ளேன். இன்ஷா அல்லாஹ் இந்த இரண்டு தொழுகைகளையும் வாழ்வில் கடைபிடித்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைவோம். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ பதிவில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கட்டாயம் கமெண்டில் தெரிவியுங்கள். உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலை தர நாம் தயாராக உள்ளோம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.